மாணிக்கமலை மதிப்பவர் மணமணி விளக்கை சிற்றவர் புறங்கள் சிற்றையோ சிவனை திருவிழிமுறை விற்றிருந்த குற்றம் தன்னை கண்டு கண்டு உள்ளவும் குளிர என் கண் குளிர்ந்தனவே.
ஆகுவாகனம் மாசபூரகம் விக்னநாந்தபாணி மாசிரஜ தண்டபாணி பூர்வஜம்
சிறிய கேள்வி நிரந்தன் மேல் வந்தருளி நீ கலவிரல் காட்டி நாய்க்கடையா கிடந்த அடியே தாய் சிறந்த தயாவன தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே மாம்பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனின் நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராந்த பெருங்கருணை பேராரி ஆறாங்கே உலலாம் நன்கு ஓதற்கரிய மலர் சிலம்ப நாத விருந்துகளாதி நமோ நம நாத விருந்துகளாதி நம.
போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
ஸ்ரீ கற்பக விநாயகர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
பேரன்பு சார்ந்த ஆன்மீக பக்த மென்பர்களே, எல்லாம் வல்ல ஸ்ரீ கற்பக விநாயகரின் பரிபூர்ணமான திருவருளாலே நமது ஆலய மகா கும்பாபிஷேகம் நாளை காலை எட்டு இருபது மணிக்கு விமான மகா கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நாளை காலை எட்டு இருபது மணிக்கு மகா கும்பாபிஷேகம், கோபுர மகா கும்பாபிஷேகமும், தொடர்ந்து மூலஸ்தான கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மகாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதனை முன்னிட்டு நேற்று மாலை முதல் அனுக்ஞையோடு துவங்கிய பூஜையானது தொடர்ந்து நடைபெற்று இப்பொழுது முதற்கால யாக பூஜையிலே திருமுறை பாராயணம் வரை சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து முதற்கால யாக பூஜைகளிலே வேத பாராயணம் துவங்குகிறது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் கணானாம் த்வா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம்.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदः शृण्वन्नोति.
ததாது.
ॐ शान्ति शान्ति शान्तिः.
ஓம் லம் அவஸ்ரோதாரம்
नवतारम् अवधातारम् अमानोजानमवधित्यम् अवदक्षिणात्
அவதா அவபுரஸ்தாத் தோர்தாத்தாத் சர்வதோ மாம் பாஹி பாஹி சமந்தாத்.
சின்மயः
त्वमानन्दमयस्त्वं பிரம்ம
ஜகத்
ஜகதயக்ஷ்மம்
அயக்ஷ்மகம் சுமனாஹ ஆஹ
சுமனா அசத் அசதித்யசத்
அதிவக்தா பிரதமः
அதிவக்தேத்ய
அதிவக்த.
பிரதமோ தெய்வ்யभ्यः
திஷ்டத்யோ தாவத்யः
तिष्ठद्य इति तिष्ठतेभ्यः तावद्य इति तावतेभ्यः नमः सपाभ्यः।
தாவத்யश्च स्वाहा நமோ நமः சமாப்ய சமாபதிभ्यः வதனே தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஹர ஹர மகாதேவ. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சற்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. எல்லாம் வல்ல கற்பக விநாயகர் பெருமானுடைய அருளாலே நமது கற்பக விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்துள்ள எல்லாம் வல்ல கற்பக விநாயகர் பெருமானுடைய அருளோடு காசி முதல் ராமேஸ்வரம் வரையிலான அனைத்து சிவாலயங்களிலும் தங்களுடைய திருக்கரங்களிலாலே மகா கும்பாபிஷேகம் பல ஆலயங்களிலே செய்வித்து கற்பக விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளாலே நமது கற்பக விநாயகர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ள எல்லாம் வல்ல சிவஸ்ரீ விகாசரத்னா டாக்டர் அண்ணா அவர்களை, குருநாதர் அவர்களை வருக வருக என்று நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்று, நிர்வாகத்தின் சார்பாக அண்ணா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்று வருகின்றோம்.
தொடர்ந்து வேத பாராயணம் தொடர்கிறது. ஓம் ஹிதா புருஷானாமேதாஷः மானஸ்தோகேதனஜயமான ஆயுஷிமானோ குணோ ருத்ரஸ்ய.
நாமும் பயின்றேன் உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று.
சிவாய நம என்று நீர் அணிந்தேன். சிவாய நம என்று நீர் அணிந்தேன். பெருந்தடியேத்தும் தேடி சென்று பெருந்தடி வந்து சென்று பெருந்தடியேத்தும் ஆடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வது ஆடிப்போம் ஆடிப்பாடி அண்ணாமலை கையோட ஓடிப்போம் நமது விழிகளே. அண்ணாமலை கைதோட ஓடிப்போம் நமது உள்ள விழிகளே. மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கின் சதுரம் சிற்றம்பலம் திருமலை மதுரம். கைகளும் மண்ணில் நல்லவனோ கைகளும் பெண்ணில் நல்ல கதிக்கு கண்ணில் நல் அகதுரோ அழுமால பழநக பெண்ணில் நல்லாடும் மகள். நெஞ்சகம் நெகிழ்ந்து தோன்றினோ நெஞ்சகம் நெகிழ்ந்து இணை நாள்தோறும் சுற்றுணை.
ஆனாலியே ஓசை ஒலியலும் ஆலியே உலகுக்கு ஒருவனாய் தோன்றி ஓசை ஒலியலமானாகிய உலகு.
ஆகுதிகள் துவங்குகிறது. கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனானுபமஸ்ரவஸ்தமம்.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदाः
ஓம் கணானாஹம் த்வா
शृण्वन्नोतिभिस्सीदसादनग्स्वाहा।
ஓம் கணானாஹம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனானுபமஸ்ரவஸ்தம்.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्म
கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனானுபமஸ்ரவஸ்தமம்.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदाय शृण्वन्नोतिभिः स्वाहा।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனானுபமஸ்ரவஸ்தமம்.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदाय शृण्वन्नोतिभिः ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदाय शृण्वन्
கவீனானுபமஸ்ரவஸ்தமம். கவிம் கவீனானுபமஸ்ரவஸ்தமம்.
ज्येष्ठराजं ब्रह्म
கவிம் கவீனானுபமஸ்ரவஸ்தமம்.
ज्येष्ठराजं ब्रह्मणा
கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே வக்ரதுண்டாய தீமஹி.
ब्रह्मणस्पदाय तन्नो दन्तिः प्रचोदयात् स्वाहा।
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
तन्नो दन्तिः प्रचोदयात् स्वाहा।
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
तन्नो दन्ति
மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गं गणपतये वरद सर्वजनं मे वसमानय स्वाहा स्वाहा।
ஸ்வாஹா ஸ்வாஹா.
ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गं गणपतये वरद सर्वजनं मे वसमानय स्वाहा स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம்
श्रीं ह्रीं क्लीं ग्लौं गं गणपतये वरद सर्वजनं मे वसमानय
स्वाहा।
ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ॐ ग्लां ग्लौं स्वाहा।
ஓம் ஆத்மாவஹ பயம் பயம்.
अघोरास्त्राय हुं फट् स्वाहा।
ஓம் ஸ்ரீம் பம் சும் ஹும் ஃபட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா.
ॐ मां व्योमास्त्राय हुं फट् स्वाहा।
க்ளீம் கிருஷ்ணவாசசே
ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம பார்வதி பதயே.
नमो नमः स्वाहा। ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
ஸ்ரீ கற்பக விநாயகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
அற்புதமான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதற்கால யாக வேள்வியிலே தற்பொழுது பணம் ஆச்சார நிர்வாகத்தின் சார்பாக வஸ்திரம் வழங்கி மரியாதை செய்ய இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து முதற்கால யாக வேள்வி நிறைவு பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும் என்பதை பணிவோடு சர்வசாரத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இசைக்கப்படுகிறது. அர்ச்சகர் சிவஸ்ரீ ஜெயராமன் குருக்களையா அவர்களுக்கு இருக்கிறார்கள்.
ஸ்ரீ ரமேஷ் குருக்கலையா அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக வஸ்திர மரியாதை செய்கிறார்கள். அவர்களுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக வஸ்திரம் வழங்கி மரியாதை செய்கிறார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய சிவஸ்ரீ சிவமணி குருக்கலையா அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக வஸ்திரம் வழங்கி மரியாதை செய்கிறார்கள். வந்துட்டே இருக்கட்டும், கபூரம் காசு அங்கேயே இருக்கட்டும்.
ஓம் பூர்ணாஹுதிவத்தமாம் ஜஹோதி
சர்வோ வை பூர்ணாஹுதிः
சர்வமேவாப்னோதி
அத இயம் வை பூர்ணாஹுதிः.
அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி.
ஓம் க்லாம் க்ளௌம் கற்பக விநாயகாய வௌஷட்.
சபரிவார தேவதாभ्यो
ஆச்சார்யः உபவித்ய.
யாகதேஹோமம் ஹுத்வா
ஓம் பூ ஸ்வாஹா.
ஓம் பவஸ்வாஹா ஓம் பூர்பவஸ்ஸவஸ்வாஹா.
ஓம் புவ ஸ்வாஹா. ஆத்யபாத்திரம் அதோ தேவதாபயாமி உத்தேஹேத்யத்வஜாதவேதோ பக்னன்னரிர்திம் மம
மத்தியஸ்தாः சர்வகச்சமயமாவஹதேவகம் தரிசோ
பிரத்யக்ஷதீபம் தர்ஷயாமி. மதுவாதார்தாசஜே மதுஸ்வரந்தி சிந்தவः
தேஹ சந்தோஷதே
மதுநக்தமதோஷதி மதுமத்வார்த்தி வகும் ரஜः மதுமானோ வனஸ்பதேர்மதுமாகமத்துகோர்ஜः
பிதா தேர்ஜாமோ பவந்து
மதோ மதோ மதோ
அமிர்தோபஹாரம் நிவேதயாமி.
சர்வத்யாப்தே சர்வதஜப்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
தேவதாभ्यो नमः. திவ்யமங்கல கற்பூர ஜோதிः.
பூர்வே ஓம் ஹாம் பிரம்மணே ஸ்வாஹா. தேஹனாகம் மகிமானத்தஜந்தே யத்ர பூர்வே ராஜ்யா சந்தி தேவாः. குண்டாதிகும்பே வசவகால யவஹோமசம்யாம் சமர்ப்பயாமி. அர்க்யம் தத்வா ஓம் தூரதிதூர்வதூர்வந்தம் தூர்வதேயோः. ஓம் ஓதனமுத்ப்ருவதே பரமேத்தீவாயேஷः யத்காமாத்தே ஜுஹுமத்தன்னோ ஹஸ்தவஜர்கித்யாம பதலோ கர்ணதரபாம்ஹே கோபாய ஏ மருத்யாः சபாசதः தாரிந்திரியாவஜத்குரோ சர்வவாயுருமாஷதாம் அகே புத்திரவந்திரம் மே கோபாய விவர்ணயத்ரே விதாமிதோ யஜத்தாவானி யோகந்தி சாகித்யேரமృతాదదా. அலங்கார தீபம் தர்ஷயாமி. ஓம் நமோ ஹஸ்தி சர்ப்பேभ्यो ஏகேன பிரதிதேவன ये அந்தரிக்கே ये திவிதேभ्ய சர்ப்பேभ्यो நமः. ஏதோ ரோஜதே திவோ சர்ப்பேभ्यो नमः। सर्पदीपं दर्शयामि। ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमदपतये नमस्ते त्र्यम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः।
नमो नमः।
कर्पूरदीपं दर्शयामि। अद्य पूर्वोक्तदीपं सकलविशेषेण सिद्धाय अस्यां वर्धमानाय अस्यां सुमधितो प्रसादेन अस्मिन्नालये अष्टबन्धन महाकुम्भाभिषेके प्रथमकाल यागपूजा मध्ये अष्टपुष्पार्चनं करिष्ये। ॐ गां वरदाय नमः।
ஓம் காம் வீராய நமः.
ॐ गां विघ्नेशाय नमः।
ஓம் காம் கஜானனாய நமः.
ॐ गां
காம் கஜகர்ணகாய நமः.
ॐ
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
य एवं वेद
யோபாமாயதனம் வேத
आयतनवान् भवति। ॐ न कर्मणा न प्रजया धनेन त्यागेनैके अवधत्वमानसुः।
பலேன நாகன்னிஹிதம் குஹாயாம் பிப்ராததே தத்யதஜோ விசந்தி.
वेदान्त विज्ञान सुनिश्चितार्था सन्न्यासयोगात्यरयत्तत्त्वाः।
தே பிரம்மஸ்ய யः பரஸ்ஸ மகேஸ்வராः
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
தன்னோ தந்திः பிரச்சோதயாத்.
ॐ हादानाङ्गमिगारमेश्वराय परमेश्वरविगिर परिवारदेवतानां कற்பகவிநாயகமூர்த்தயே நமः। சாங்கோபாங்க வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
கமலம் மாணிக்க கும்பாங்குசானே பாசம் கல்பலதாம் ச பானகலிகா ஸ்ரோதஸ்ஸரோனுசரः శ్యామో రక్త సరోరుహేన సఖితో செல்வமோகு செங்கையலார் செல்வமோகு ஸ்ரீ செங்காட்டங்குடி அதன்
வாயுபதே வேதிதம் பசுபதே ஹஸ்தகம் கணபதி.